Hi guys, it's Cinemapuram. நான் உங்கள் எஸ்டிஹெச். இப்போ நம்ம வந்து எதை பற்றி பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா, Vijay அரசியல் கட்சி துவங்கிட்டாருங்க. அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று. போன வாரம் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அவர் ஆரம்பிச்சதுலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து அதுதான் hot topic. Facebook, Twitter, Insta எங்கே போனாலும் அந்த கட்சி தான் ஹாட் டாபிக். இந்த கட்சிக்கு வந்து வரவேற்பு இருக்குது, விமர்சனம் இருக்குது, எதிர்ப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது, எல்லாம் மிக்ஸ்டாக இருக்குது. ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து வன்மத்தை வச்சுக்கிட்டு தேவையில்லாத புகார்கள், தேவையில்லாத சர்ச்சைகள்லாம் உண்டாகிட்டு Vijay வந்து ரொம்ப டிகிரேட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு தான் வந்து நம்ம இந்த வீடியோ வந்து மேக் பண்ணி வீடியோ வந்து ரிப்ளை கொடுத்துருக்கோம். ஸோ வந்து நம்ம வந்து கொடுக்க தேவையில்லை. பட் இருந்தாலும் நம்ம பார்த்த சில ஃபேஸ் இருக்குல்ல, ஸோ அவங்களுடைய உண்மை முகம் வந்து இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதை நம்ம சொல்லே ஆகணும், ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து Vijay க்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா உடன்பிறப்புகள். அதை யாருன்னு உங்களுக்கு புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ஓப்பனாக சொல்ல தேவையில்லை. அது மேக்ஸிமம் வந்து இந்த இரநூறுவாய்க்கு ஃபேமஸ் நினைக்கிறேன், ஓகேவா? ஸோ அந்த உடன்பிறப்புகள் தான் வந்து அதிகமாக Vijay வந்து விமர்சனம் பண்ணுறது. ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு, யூடியூப் எங்கே பார்த்தாலும். இதில் வந்து ஒரு பெரும் புள்ளியாக வந்து இப்போதைக்கு ஒரு ஆள் சிக்கியிருக்காரு. அதாவது நம்ம Valaipechu bismi அண்ணா இருக்கார்ல, ஸோ இவர் ஒருத்தவர், அப்புறம் அந்தணன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எல்லா சேனலையும் போய் வந்துட்டு இதே Vijay வந்து பெரிய ஒரு தேச குற்றம் பண்ண மாதிரி, கட்சியை ஆரம்பிக்கக்கூடாத மாதிரி வந்து அப்படியே ஆகும்னு பேசிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பதில் பார்த்தீங்கன்னா Vijay கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவ்வளோதான். அது உடனே வந்து இந்திய தேர்தல் ஆணையம் வந்து நீ கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, நீ வந்து ஃபேமஸான ஹீரோ, இந்தாங்க சிஎம் போஸ்ட் கொடுக்க போறாங்கன்னா அதெல்லாம் கிடையாது. இல்லை, கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, மக்கள்கிட்ட பேச போறாரு, அவருடைய செயல்பாடெல்லாம் பார்த்து மக்களை வந்து பிடிச்சா அவங்க ஓட்டு போடுவாங்க. அதுக்கப்புறம் மக்கள் முடிவு பண்றது, ஓகேவா? ஸோ கட்சி ஆரம்பிச்சுட்டு யாரும் கட்சி ஆரம்பிக்கலாம். இந்த ஜனநாயக நாட்டில் யாரும் கட்சி ஆரம்பிக்கலாம். அவர் கட்சி ஆரம்பிச்சாரு, ஒரு மனசுல நல்ல எண்ணம் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அதுக்கு வந்து மக்கள் தான் முடிவு பண்ணணும். இவர் வந்து அந்த சேம் போஸ்ட்டுக்கு வந்து செட் ஆவார் ஆக மாட்டாரு மக்களை முடிவு பண்ணி தான் அவர் வந்து ஒரு போஸ்டிங் கொண்டு போய் வைக்கிறதெல்லாம் அது மக்களுக்கு இல்லை, உங்களுக்கு என்ன எரியுது, ஓகேவா? இது வந்து பிஸ்மி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாப்புல, அதாவது ஜோசப் Vijay காணும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாப்புல. ஸோ அந்த வீடியோ வந்து நான் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஒரு ஃப்ரெண்டு நமக்கு வந்து அந்த வீடியோ ஷேர் பண்ணாப்புல, ப்ரோ அந்த வீடியோ பாருங்கன்னு ஷேர் பண்ணாங்க. ஸோ அந்த வீடியோ பார்த்தேன். ஸோ அதில் வந்து அவர் என்ன பேசுகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் யாருன்னு சொல்லிடுறான். அவர் யாருன்னா அந்த உடன்பிறப்பு இருக்குல்ல, ஸோ அந்த உடன்பிறப்பு வந்து ஒரு மிகப்பெரிய உடன்பிறப்பு அதெல்லாம், ஓகேவா? ஸோ அந்த லிஸ்ட்லாம் அவரும் வருவார். ஸோ அவர் வந்து Vijay க்கு அகேன்ஸ்டா எல்லா சேனலையும் பேட்டி தராரு. இருந்தாலும் அவருடைய சேனலில் பேசுகிறான்னு பார்த்தீங்கன்னா, Vijay கட்சி ஆரம்பிச்சதுக்கு யாரும் வாழ்த்து தெரிவிக்கவே இல்லையா. அது ரொம்ப டிகிரேட் பண்றாராம். அப்படின்னா Vijay வந்து ஒரு ஆளா மதிக்கலையா கட்சி ஆரம்பிச்சது அந்த மாதிரி ரொம்ப டிகிரேட் பண்ணி ரஜினி உள்ளிட்ட எந்த ஹீரோவும் வந்து வாழ்த்து தெரிவிக்கவே இல்லை, சொல்ல போனா வந்து அவர் அப்பாவே வாழ்த்து தெரிவிக்கல அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்லி முடிச்சு வீடியோ போட்டாரு நேற்று. ஸோ இன்னைக்கு வந்து Vijay யோட கட்சியோட செயற்குழு கூட்டம் நடந்திருக்குது. ஸோ இதுல வந்து Vijay பேசுகிறார். என்ன பேசுகிறான்னு பார்த்தீங்கன்னா, கட்சி ஆரம்பிச்சதும் போன்ல தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவிச்சு அறிவுரை சொன்ன ரஜினி சாருக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ நம்ம கேள்வி, அங்க Vijay வந்து ரஜினி சார் ஃபோன் பண்ணி பேசினாரு, அதுக்கு நன்றி, சொல்லப்போனா அறிவுரையே கொடுத்தாருன்ற மாதிரி அவர் சொல்லிருக்காரு. ஆனா இங்க இவன் Vijay க்கு யாரும் வாழ்த்தையே தெரிவிக்கல, ரஜினி உள்ளிட்ட ஹீரோ வந்து வாழ்த்தையே தெரிவிக்கல அப்படின்னு சொன்னா எவ்வளவு ஒரு எச்சத்தனம் நீங்களே நினைச்சு பாருங்க. உங்களுக்கு உனக்கு பிடிக்கலன்னு நீ வந்து மூடிட்டு சும்மா இருக்கணும். எதுக்கு தேவையில்லாத ஒரு பொய்யான ஒரு செய்தி பரப்புற? அவங்க ஃபோன் காலை உனக்கு எப்படி தெரியும்? அவங்க ஃபோன் காலை பேச உனக்கு எப்படி தெரியும்? Vijay ஃபோன் காலையும் ஒட்டு கேட்டிருக்கேன். இவங்க அப்பா வந்து வாழ்த்து தெரிவிக்கலாம், அதாவது இவங்களுக்கு இவனுக்கு வந்து ட்விட்டு போடலையாம். அது வந்து இவனுக்கு ட்விட்டு போடாத வந்து பெரிய இவனுக்கு வருத்தமா. இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து கேப்டன் விஜயகாந்த் இறப்புக்கு பார்த்தீங்கன்னா அஜித் வந்து ஃபோனில் வந்து இரங்கல் தெரிவிச்சாரும் நியூஸ் வந்துச்சு. ஒன்று அதை பிடிச்சிட்டு அது எப்படி அதெல்லாம் பொய், ஃபோன்லாம் பொய், அவர் முடிஞ்சால் வந்து ட்விட்டு போட்டுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அந்த பேசிட்டு இருந்தான். எல்லா சேனலையும் பேசிட்டு இருந்தான், அந்த Valaipechu சேனலையும் பேசிட்டு இருந்தான். இவனுக்கு வந்து ட்விட்டர் எதுவுமே கிடையாது. இதே அவங்களாம் வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட், அவங்களாம் ட்விட்டு போட அவசியமே கிடையாது. டக்குன்னு ஃபோன் பண்ணி அவங்க நேராக பேசிக்குப்பாங்க. ஸோ அதுதான் அவங்க. நீ ட்விட்டு பார்க்கறதுக்காக வந்து அவங்க ட்விட் போட்டிருப்பாங்களா என்ன? அதெல்லாம் அவங்க தேவை. நீ வந்து சின்னத்தனமாக வந்து உட்காந்துட்டு வந்து பொழுது வரைக்கும் வந்து கோபேக் மடி கோபேக் மடின்னு உன் ட்விட்டர் போட்டு உட்காந்துருக்கல. ஸோ அதெல்லாம் அவங்க பண்ண அவசியமே கிடையாது. உனக்கு வேறு வேலை இல்லை, நீ பொழுதுக்கும் ட்விட்டரில் உட்காந்துருப்ப, அவங்களுக்கு எவ்வளோ பிஸி வேலை இருக்கும். ஸோ டக்குன்னு ஒரு ஃபோன் பண்ணி அந்த என்ன விஷயமா பேசி முடிச்சுட்டு முடிச்சுட்டு அவங்க அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. ஸோ அதுதான் அவங்க. அதை விட்டு அவங்க வந்து ட்விட்டு போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இதெல்லாம் தேவையில்லாத வேலை அவங்க பார்க்குறாங்க. ஸோ இதே மாதிரி தான் ரஜினி சார் Vijay சாருக்கு வந்து ஃபோன் பண்ணி வாழ்த்து தெரிவிச்சு அறிவுரை சொன்னதா அவர் சொல்லிருக்காரு. ஓகேவா? இதே மாதிரி Vijay அப்பா எஸ்ஏசி அவரும் ட்விட்டு போடலையா? என்னடா ரே அவர் அப்பாடா, அவரு ஃபோன் பண்ணி அவர் வந்து Vijay வந்து அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டது எங்கள் அப்பா தான். அது வந்து எப்போ வரணுன்றதான் ரெண்டு பேருக்குள்ள போட்டி. ஓகேவா? ஸோ நிச்சயம் வந்து ஒரு அப்பா வந்து ஃபோன் பண்ணி வாழ்த்து தெரிவிச்சு நீ இப்போ நல்ல முடிவு எடுத்துட்டப்பா அப்படின்ற மாதிரி வந்து சந்தோஷப்பட்டிருப்பாரு. அது ட்விட்டு போடாதான் எனக்கு வந்து பெரிய வருத்தமா அவனுக்கு. அவருலாம் ட்விட் போனால் உனக்குன்னா என்ன சொல்றதுன்னு தெரியலங்க இதை. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் சொல்லியிருந்தான் என்னன்னா வந்து ஜோசப் Vijay காணுமா. அதாவது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா வந்து Vijay வந்து அந்த படத்தில் நடிக்கும் போது பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து ஜோசப் Vijay தான் லெட்டர் பேடில் போட்டிருப்பாரு. ஸோ அதெல்லாம் உண்மைதான். இப்போ வந்து இந்த கட்சி ஆரம்பிக்கும் போது லெட்டர் பேடில் வந்து தலைவர் Vijayன்னு போட்டிருக்காரு. இது வந்து ஜோசப் Vijay எங்க அப்படின்னு கேட்குறாரு. டேய் அப்போ வந்து ஒரு ஹீரோடா, அப்போ வந்து அவர் வந்து ஒரு கட்சி வந்து சீண்டுச்சு. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா இல்லை ஆமாம் நான் வந்து இந்த மதத்தை சார்ந்தவன் தான் ஏன்னா பார்த்துக்க அப்படின்ற மாதிரி வந்து ஓப்பனாக வந்து சொன்னார். ஓகேவா? அதுக்காக ஜோசப் Vijay மெயின்டைன் பண்ணிட்டு வந்தார். அப்போ வந்து ஒரு ஹீரோ. ஓகேவா? வேற எதுவும் கிடையாது. இப்போ வந்து பொது வாழ்க்கைக்கு வராது, எல்லா மக்களுக்கும் வந்து சொந்தக்காரனாக வராரு. அப்போ வந்து அவர் வந்து அவர் ஃபேன்ஸ் மட்டும் தான் ரொம்ப பிடிக்கும். ஓகேவா? இப்போ வந்து எல்லா மக்களுக்கும் ஒரு சொந்தக்கார அவர் ஆசைப்படுறாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு பொது வாழ்க்கைக்கு வராரு, ஒரு சமூக வாழ்க்கைக்கு வராரு. இப்போ வந்து அவர் வந்து ஜோசப் Vijayன்னு சொல்ற பிடிக்கல அவருக்கு. Vijay சொல்லுங்க, எல்லா மதமும் சொந்தக்காரன் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. இதுதான் வந்து ஒரு அரசியல்வாதிக்கு அழகே. ஓகேவா? நீ இங்கேயும் வந்து ஜோசப் Vijay சொல்லிட்டு இருந்தா சில மக்களுக்கு வந்து அது வந்து வெறுப்பாக விடும், என்ன இது இங்கேயும் வந்து அந்த மதத்தை வந்து முன்னேற்றுறாருன்ற மாதிரி ஆயிடும். ஸோ அதுக்காக தான் அவர் வந்து ஜோசப் Vijayன்ற தூக்கிட்டு Vijayன்னு கொடுத்துருக்காரு. இது கூட புரிஞ்சுக்க தெரியாது தற்கொலையா இருந்துகிட்டு ஜோசப் Vijay காணும் பார்த்தீங்களா, இது வந்து நேரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆடுறாருன்னு சொன்னா அப்படிதான் பண்ணுவாங்க. அரசியல் பண்றது எப்படி எப்படி இப்போ அரசியல் எல்லாம் பாருங்க, நேராக மசூதி போவாங்க, குல்லா போட்டுப்பாங்க, அங்கே போயிட்டு அந்த நமாஸ் பண்ணுவாங்க, இந்த கோயிலுக்கு வருவாங்க, கும்பிடுவாங்க, சர்ச்சைக்கு போவாங்க, ப்ரே பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அரசியல் தலைவர்கள்லாம் அரசியல்னா அப்படிதான், எல்லா மதம் சொந்தக்காரன் நடந்துக்கணும். ஸோ அதுதான் அரசியல்வாதி. அதை விட்டு வந்து அப்படியே ஜோசப் Vijay மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பார் அவரு. ஆஹ் அதுக்கப்புறம் நெத்தியில பொட்டு இருக்குதான் இவனுக்கு வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அதுதான் சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அவருடைய அறிக்கையில வந்து மதப்பிளவு ஏற்படுத்துறதுக்குலாம் வந்து அகேன்ஸ்ட் நம்ம இருக்கணுன்ற மாதிரி போட்டிருக்காரு. ஆனா நெத்தியில பொட்டு வச்சிருக்காருன்னு போட்டிருக்கான். நெத்தியில பொட்டு வச்சா மதப்பிளவு உருவாகுமா என்ன? டேய் விளக்கண்ண என்னடா பேசுறீங்க? நெத்தியில பொட்டு வச்சா என்ன அப்படி இவனுக்கு குடையுதுங்க. யாரும் தான் சொன்னல, அந்த உடன்பிறப்புல வந்து உளுத்தம் பருப்புலாம் ஸோ இவனுக்கு வந்து அப்படியே உள்ளுக்குள்ள குடையுது. அப்படியே அந்த பொட்டை பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன்று எரியுது. ஓகேங்களா? அதுக்காக தான் வந்து அதான் போட்டிருக்காங்களா, இவனுக்கு வந்து இந்த சங்கீனா பிடிக்காத மாதிரி இந்த ட்விட்டர்லேயே போட்டிருப்பான். அதனால அந்த பொட்டை பார்த்துன்னு வந்து கபன்னு எரியுது, என்னடா இது, நம்ம வந்து இங்கே வந்து வேற வச்சு தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம், திடீர்னு ஒரு மனுஷன் வந்து ஒரு பெரிய பவர்ஃபுல் ஒரு ஃபேன் பேஸ் உள்ள ஹீரோ வந்து உள்ள வராரு, மக்கள் சில உள்ள ஹீரோ உள்ள வராரு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா நெத்தியில பொட்டு வச்சுட்டு வராரு அப்படின்ற மாதிரி வந்து உள்ளுக்குள்ள வந்து படப்படன்னு படப்படக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெத்தியில பொட்டு வச்சா வந்து மதப்பிளவு ஏற்படுத்துற மாதிரி உருவாக்குறாரா Vijay அப்படின்னு கேட்கறான். அவர் நெத்தியில பொட்டு தான் எப்பாரு, முடிஞ்சா ஓட்டு போடு, இல்லைன்னா மூடிட்டு சும்மாரு. ஸோ அதுதான் அவரு, ஓகேவா? அவர் வந்து நெத்தியில பொட்டு வச்சுதான் உங்களை கொத்தன்றிய, இத்தனை காலமா இத்தனை வருஷமா கழுத்துல சிலுவை போட்டு படம் நடிச்சாரு, அப்போ ஒரு வார்த்தை பேசிருப்ப நீ, எதுக்காக Vijay இதெல்லாம் பண்றாருன்னு கேட்டிருப்பியா? ஒரு வார்த்தை கேட்கலையே. அங்கெல்லாம் மூடிட்டு சும்மா இருந்துட்டு இப்ப நெத்தியில பொட்டு வச்சுன்னா கப கபன்னு பின்னாடி எரியுதுன்னா நீ எந்த அளவுக்கு வந்து உன் மனசுக்குள்ளது அந்த மத வேற்றுமை இருக்கும், எந்த அளவுக்கு வந்து நீ வந்து ஒரு மதத்தை வந்து வேற்றுமை பார்ப்ப நீ, ஓகேவா? எல்லாருக்கும் பொதுவானவரும் Vijay காட்டுறதுக்காக தான் அந்த தலைவர் Vijayன்னு போட்டிருக்காரு. ஜோசப் Vijay தூக்கிட்டு பொட்டுன்றது நான் வந்து பாருங்க அந்த இதெல்லாம் கிடையாதுங்க, அந்த மதத்துக்கு வைக்க மாட்டேன், நான் நான் பொட்டும் வைப்பேன் அப்படின்ற மாதிரி தான் வந்து எடுத்துக்காட்டுறாரு, ஓகேவா? ஸோ அதுதான் Vijay சொல்ல வராரு, நான் எல்லா மதமும் சொந்தக்காரன் அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்ல வராரு. ஸோ அதுதான் நம்ம எடுத்துக்கணும். அதை விட்டு தேவையில்லாம அந்த பொட்டுல ஒரு மதத்தை உண்டாக்குறது, அந்த பேரில் Vijayல ஒரு மதத்தை உண்டாக்குறது, இது மாதிரி மத பார்வையை பார்த்துட்டு தான் வந்து இது மாதிரி எச்சைகள் தான் வந்து இங்க பெரிய சண்டை நடக்குது சோஷியல் மீடியால, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் சொல்லிருப்பான், சினிமா நடிகர்லாம் அரசியலுக்கு வர்றது வந்து ஒரு கேட்டுக்கிட்ட செயல், அதெல்லாம் வந்து தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி வந்து இவன் வந்து Valaipechu பேசிட்டாங்க. இவன் பர்சனலாக பேசிக்கல, அந்த வீடியோ சேனல் சேனல்ல பேசல, அந்த Valaipechu வந்து மூணு பேர் பேசுறானுங்க. சினிமா ஹீரோக்கெல்லாம் வந்து அரசியலுக்கு வரக்கூடாது, அதெல்லாம் வந்து அப்படி வந்தால் நாடு நாசமாக போயிடும் போட்டுதான். நம்ம கேள்வி பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி வந்து தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர்கிட்ட யாராச்சும் கேட்டிருக்கோங்களா இது வரைக்கும்? ஆ நான் எதையும் பார்த்தது இல்லை, யாருன்னு உங்களுக்கு தெரியும்ல, அதான் நம்ம உதயநிதி தானா. ஸோ அவர்கிட்ட வந்து யார்கிட்ட கேட்டிருக்கோங்களா, நீங்கள் எப்படி அரசியல் வந்து கேட்டிருக்கோங்களா? அங்கெல்லாம் எதுவும் கேட்டவே இல்லையே. ஆ இங்கே மட்டும் Vijay அரசியலுக்கு வந்தோடனே இப்படி தான் ரஜினி அரசியலுக்கு இருக்கும்போது சினிமாக்கெல்லாம் அரசியலுக்கு வரவே கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அதே மாதிரி ரஜினி வராமல் போயிடுச்சு, உடல்நிலை ச சரியில்லைன்றதால வராமல் போயிடுச்சு, ஓகேவா? இப்போ அடுத்து Vijay வந்தோடனே இப்போ ரஜினிக்கு அடுத்து வந்து ஃபேன் பஸ் ஹீரோ யாராக்கள், அஜித் Vijay ரெண்டு பேர் தான். ஸோ ரெண்டு பேர்ல Vijay இப்போ உள்ள வராரு. ஸோ Vijay வெளியே வந்தால் அவருக்கு வந்து நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்காங்க. ஸோ அதில் கவர் பண்ணுவாருன்ற பயம். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா வந்து நடிகை உள்ள வரக்கூடாது அப்படின்றப்ப இவன் சொல்கிறான், அந்த கட்சி தலைவர்கள் சீமான், அண்ணாமலை, எடப்பாடி, அப்புறம் ஸ்டாலின், இன்னைக்கு ஸ்டாலின் சொல்லிருக்காரு. ஸோ இதே மாதிரி வந்து ஒவ்வொரு கட்சி தலைவரும் பார்த்தீங்கன்னா வந்து சொல்லிருக்காங்க, Vijay வாழ்த்து வச்சிருக்காங்க. இவனுங்க யூடியூப்ல உட்காந்துட்டு ஹீரோக்ஸ்ல பேரை சொல்லி பிச்சை எடுக்கிற மூணு பேரும் பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோக்கெல்லாம் அரசியல் வரக்கூடாது அப்படின்னு இவன் சொல்லிட்டு இருக்கான். ஏய் முடிஞ்சா ஓட்டு போடுறான், எல்லாம் மூடிட்டு போடா, அவ்வளோதான்டா, ஓகேவா? யாரும் அரசியலுக்கு வரான்டா, நல்லது பண்ற மனசு இருந்துச்சுன்னா வரலாம், அவங்க நல்லது பண்ணா ஓட்டு வாங்க போறாங்க, ஜெயிக்க போறாங்க. ஸோ அதுதான் அரசியல். அதை விட்டு தேவையில்லாம வந்து உன்னுடைய காழ்ப்புணர்ச்சியோட வன்மத்தை உள்ள வச்சுக்கிட்டு தேவையில்லாம பேசிட்டு எந்த வித நியாயம் தெரியல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு நாலு பேர் வீடியோ பார்த்தாங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த ட்விட்டரில் பார்த்தேன் அந்த வீடியோவை. ஒரு நாலு பேர் உட்காந்துக்கிறானுங்க. ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு அந்த நாலு பேரும் அதான் உடன்பிறப்புகள் தான் உட்காந்துக்கிட்டு அடே அடே Vijay அடே டிகிரேட் பண்ற மாதிரி பேசுறாங்களாம். ஃபர்ஸ்ட் அவன் சொல்றான், என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, மணிப்பூர்ல பிரச்சனை, Vijay என்னத்தை பேசினாரு, எதுக்கு அரசியலுக்கு வராரு அப்படின்னு ஒருத்தன் கேட்கறான். அந்த நாலு பேர் ஒருத்தன் கேட்கறான்.
அதுக்கு நம்ம பதில் என்னன்னா, சரி மணிப்பூர்ல பிரச்சனைப்பா, Vijay ஏன் அரசியல் பேசுற, அதெல்லாம் ஓகே விட்டுரு. இங்கே வேங்க வயலில் பிரச்சனை, நாங்குநேரில் பிரச்சனை, பல்லடத்துல வீடு பூந்து ஒரு கும்பல ஒரு குடும்பத்தையே வெட்டினானுங்க. அப்புறம் இப்போ ரீசெண்டாக தமிழ்நாட்டில் கூட ஏதோ ஒரு பையனை வந்து பட்டியல நம்ம பையனை வந்து வாயில சிலிண்டர் போட்டு சரி இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துறானுங்க. ஸோ இதுக்கெல்லாம் நமது ஆளுங்கட்சியின் பதில் என்ன? நம்ம முதலமைச்சர் வந்து நேரில் போய் பேசினாரா? அதுக்கெல்லாம் வந்து குரல் கொடுத்தாரா? ஸோ அதுக்கு என்ன பேசினாரு? இங்கே இவனு கேட்க மாட்டானுங்க. இங்கே நாங்குநேரில் வந்து வீடு பூந்து வெட்டினானுங்க. ஒரு அதுவும் அந்த ஸ்கூல் படிக்கிற பையன் வீடு பூந்து வெட்டினான் அந்த ஜாதி கலவரத்தால். ஸோ அதுக்கு இங்கே யார் பேசுனது? வேங்க வயல் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு, மலத்தை கலந்தானாங்க தண்ணியில். அதுக்கு யார் பேசுனது? இதுக்கெல்லாம் இவனுக்கு பேசல. மணிப்பூருக்கு போயிட்டானுங்க. மணிப்பூர்ல ஏன் Vijay பேசல? டேய், இங்கே ஆட்சியில இருக்கிறவங்களே பேசலாம் அந்த விஷயத்துக்குன்னு சொல்றேன்ல, நீ என்ன மணிப்பூர்ல வந்து Vijay ஏன் பேசணும்னு கேள்வி கேட்டு இருக்கிற விளக்கம் என்ன? அதுக்கப்புறம் இன்னொன்று, அதாவது Vijay வந்து ஐநூறு கோடி உள்ள மார்க்கெட்டை வந்து விட்டுட்டு வராருன்னா அப்போ இது எவ்வளோ பெரிய மார்க்கெட்டு, சம்பாதிக்க தான் வராரு அப்படின்னு சொல்றானுங்க. அப்போ இது வரைக்கும் ஆட்சியில் இருக்கிறவங்களாம் சம்பாதிச்சு தான் இருக்காங்களா? மக்கள் நல்லது படுறோம் இல்லையா என்ன? என்னடா பேசுறீங்க? அப்போ இது ஒரு பெரிய மார்க்கெட்டுன்றதான் வந்து கட்சிகள்லாம் வந்து இங்கே போட்டி போட்டுருக்குதா? இப்போ தொடர்ந்து பத்து வருஷம் அஞ்சு வருஷம் ஆட்சி பண்ணிட்டு இருக்குதா? இல்லையே, ஒன்றும் புரியலையே. இது மார்க்கெட் மூலியமா எப்படி தெரியும்? நீ சம்பாதிச்சிருக்காத அந்த கட்சி மூலியமா? ஆ, ஒரு நல்லது பண்ண வரணும் வராரு அவரு, ஐநூறு கோடி தூக்கி போட்டு வராருன்னா அதுதான் அவரு நல்லது பண்ணுங்க ஒரு இடத்துல வராரு, அது அப்படி ஒத்துக்கிட்டு போ. அதை விட்டுட்டு அந்த ஐநூறு கோடி தூக்கி போட்டு வராருன்னா இங்கே எவ்வளோ பெரிய காசு போடணும்னு சொன்னா அப்போ இங்கே இருக்கிறவங்களாம் வந்து காசு சம்பாதிச்சு தான் இருக்காங்களா? மக்கள் எவ்வளோ நல்லது பண்ணலையா? என்னடா பேசுற? ஆ, அதுக்கப்புறம் இன்னொன்று, தலைவா இஷ்யூல அவரே அவரால் காப்பாற்றிக்க முடியலையா? இதுதாங்க ரொம்ப கொடுமையான விஷயம். என்ன விஷயம் கேட்டீங்கன்னா, தலைவா இஷ்யூல அவரே அவரால் காப்பாற்றிக்க முடியல. இது வந்து ஒரு சினிமா பார்த்தீங்கன்னா ஒரு ரஜினி ஃபேன்ஸ்க்கோ அஜித் ஃபேன்ஸ்க்கோ வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக இருக்கும். Vijay சார் வந்து அந்த கை கட்டினதெல்லாம் பார்க்கும்போது அந்த ரஜினி சார் ஃபேன்ஸுக்கும் அஜித் சார் ஃபேன்ஸுக்கும் ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாறிச்சு, ஓகேவா? பட் இருந்தாலும் ஒரு ரியாலிட்டியில் பாருங்க, ஒரு ஹீரோ ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது, அதுக்கு வந்து சிஎம்சிலேருந்து ஒரு த ஒரு தடை வருது. அதை எதிர்த்து ஒரு ஹீரோ என்ன பண்ண முடியும்? ஏன்னா அந்த படத்து மேலே ஏற்கனவே ஃபைனான்ஸ் போட்டிருப்பாங்க, ப்ரொடியூசர் நிறைய பணம் போட்டிருப்பாங்க. ஸோ அவ்வளோ பெரிய பணம் அதில் கிடக்குது. இதில் வந்து ஹீரோ நினச்சாதான் படம் வெளில வரும்ன்ற பட்சத்தில் ஹீரோ வந்து சிஎம் எதிர்த்து என்னத்தை பேச முடியும்? கை கிட்டே நிற்க முடியும், ஓகேவா? அவர் வந்து ஓப்பனாக நீ எல்லாம் பண்ணிக்க போ அப்படின்னு அன்னைக்கு சொல்லியிருந்தாருன்னா அந்த படம் ரிலீஸ் ஆயிருக்குமா? அந்த பணம் போட்டுங்க கதி என்ன ஆயிருக்கும்? புரியுதுங்களா? ஸோ வந்து ஒரு ஹீரோவோட அன்னைக்கு என்ன பண்ண முடியுமோ அதை தான் Vijay அன்னைக்கு பண்ணாரு, ஓகேவா? இதே அதே சிஎம் தான் நடுராத்திரில பூந்து முன்னாள் முதலமைச்சரை கைது பண்ண காதுலாம் உனக்கு தெரியுமா? ஐயோ அம்மா அலறாங்கன்னு ஒரு டாக்லாம் ஓடிச்சே ட்விட்டரில். அப்போ என்ன பண்ணீங்க? அப்போ உங்களாலே உங்களை காப்பாற்றிக்க முடியல, இப்போ ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்களா? ஸோ அதே மாதிரி தான் அதே மாதிரி தான் அன்னைக்கும் விஜயால அவர் காப்பாற்றிக்க முடியலனாலும் ஆட்சிக்கு வந்து மக்கள் தேர்ந்தெடுத்தா உள்ளே வருவார், ஓகேவா? ஸோ வந்து எல்லா வாழ்க்கையிலும் எல்லா தப்பும் நடந்திருக்குங்க, ஓகேவா? அதெல்லாம் தூக்கி பிடிச்சிக்கிட்டு இங்கே வந்து Vijay வந்து அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்றதுலாம் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்ற, நம்ம மேல நமக்கு வந்து Vijay மேல வந்து பர்சனலாக பார்த்தீங்கன்னா வந்து சினிமா ஃபீல்ட் பார்க்கும்போது நிறைய விமர்சனம் இருக்குது. Vijay வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு மாஃபியா கிரியேட் பண்ணி தான் நம்பர் ஒன் ப்ரூவ் பண்றாரு. ஸோ இதெல்லாம் பண்றாருன்ற போது நம்ம வந்து அதுக்கு அகேன்ஸ்டாக மாதிரி பேசியிருக்கோம், ஓகேவா? ஆனாலும் அரசியல் களத்துக்கு வரும்போது அவர் வந்து மக்கள் தான் முடிவு பண்ணணும், அவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்றதுக்காக. நீ வந்து மனசுக்குள்ள வந்து ஒரு வன்மத்தை வச்சுக்கிட்டு நீ வந்து உன்னுடைய கட்சிக்கு தூக்கி பிடிக்கிறத பார்த்தீங்கன்னா நீ வந்து அவர் வந்து டிகிரேட் பண்றது, உன்னுடைய சித்தாந்தத்துக்கு வந்து எதிராக அவர் இருக்காருன்றதுக்காக வந்து அவர் தாழ்த்தி பேசுறது. ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது இங்க இவனுங்க ஃபேன்ஸ் வந்து மிகப்பெரிய ஃபேன் பேஸ், ஓகேவா? நீ ட்விட்டர்ல இருந்து இது வரைக்கும் நீ பார்த்ததெல்லாம் கட்சிக்காரங்களோட அகேன்ஸ்டா. இங்க வந்து ஃபேன் பேஸ் இவனுக்கு வந்து அஜித் ஃபேன்ஸ் Vijay ஃபேன்ஸ் சண்டை போட்டாலே பத்து மில்லியன் ட்வீட்ஸ் அடிச்சுட்டு இருப்பானுங்க. இவங்களோட வந்து அரசியல்னு வரும்போது இவனுக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு ஃபேராக இருப்பான்னு நினைச்சு பாரு. இவனுடைய ஐடிங்கெல்லாம் மொத்தமாக இவனுக்கு காலி பண்ணிட்டு வானாங்க, ஓகேவா? அது முக்கியமாக வந்து அஜித் ஃபேன்ஸ்லாம் சேர்ந்துட்டாங்கன்னா மொத்தமாக முடிஞ்சு போச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது நீ வந்து மூடிக்கிட்டு சும்மா இருக்கலாம். அதை விட்டுட்டு தேவையில்லாம வந்து கழப்பொடிச்சு பேசுற பேசுற சொல்லிட்டு ஒரு கட்சி வந்து அகேன்ஸ்டாக வந்து ஒரு பெரிய அகேன்ஸ்ட் உருவாக்கிட்டு இருக்கிற நீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வருஷம் கட்சின்னு சொல்றீங்க, பெரிய பெரிய தலைவர்களாக இருக்கான்னு சொல்றீங்க. இருந்தாலும் போன வாரம் ஆரம்பிச்ச ஒரு கட்சிக்காக வந்து அடிச்சுட்டு கிடக்கிறது மல்லு கட்டுறது பார்த்தீங்கன்னா அந்த கட்சிக்கு தான் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அவப்பேரை மாறப்போகுது. ஸோ இதெல்லாம் சொல்ல வேண்டியதுனால பார்த்தீங்கன்னா மக்கள் Vijay யை முடிவெடுக்கட்டும், மற்றபடி யாரும் முடிவெடுக்கட்டான்னு சொல்லிட்டு மீண்டும் சந்திப்போம். Tata, bye bye.